அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்மளுடைய மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில பஞ்சு களிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்மளுடைய ஸ்ரீ வேலன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இத்தனை பிளாட் இருக்குள்ள வேலன் சிட்டியில் பிளாட் பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா ஒரு ரூபாய் கூட கமிஷனே கிடையாது. டைரக்ட் சேலுங்க. வீட்டு மனைகள் நேரடியாக நீங்க நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அதுவும் ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமா. உடனே அழைத்து பேசுங்க. உங்களுக்கான வீட்டு மனை தேர்வு பண்ணுங்க. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவு உங்களுக்கும் இருந்தா வாழ்க்கையில எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ண நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டு மனை பிரிவு சரியான தேர்வா இருக்கும். ஏன்னா 33 அடியில் நம்ம பிரம்மாண்டமான தார் சாலை மனை சுற்றி நம்ம அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தார் சாலை ரெண்டு பக்கம் டிரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், 10 அடி உயரம் கொண்ட ஒரு அழகான காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் நிறைந்து காணப்படுறதுனால உங்களோட முதலீடு ஒரே வருடத்துல பன்மடங்கு உயரத்துக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. அதுவும் பஞ்சாயத்து ரோடு அட்ஜாயின் இந்த வீட்டு மனை பிரிவு இருக்கனால உங்களோட வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் சொத்தை பர்ச்சேஸ் பண்ண தயாரா இருங்க. நன்றி, வணக்கம்.